மன்னார்குடியில் தமிழக அரசின் மனித நேய வார விழாவில் மனித நேயத்துடன் வாழ வலியுறுத்தி வில்லுப்பாட்டு பாடி ஆசிரியர்கள் மாணவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மனிதநேய வார விழா ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் முப்பதாம் தேதி வரை பொதுமக்கள் மனிதநேயத்தை பின்பற்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் விழிப்புணர்வு பேரணி, விழிப்புணர்வு நாடகங்கள், கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பேருந்து நிலையத்தில் தமிழக அரசின் மனிதநேய வார விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஆசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் இணைந்து சாதியற்ற சமூகம் படைக்கவும் மத வேறுபாடுகளை களைந்து மனித நேயத்தோடு வாழ வலியுறுத்தியும் பிற உயிர்களை துன்புறுத்தாமல் மனித நேயத்தை வளர்ப்பது ஒற்றுமையாக வாழ்ந்து காட்டுவோம் என வலியுறுத்தி வில்லுப்பாட்டு பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வில் ஆதி திராவிட நலத்துறை விடுதி காப்பாளர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆ,
ஒவ்வொரு ஆண்டும் நடத்திக்கிட்டே இருக்காங்க.
அப்படியா?
சரியா?
தெரியல.
இப்ப புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
மனிதநேயம்னா என்னன்னு புரியுதா?
அப்ப வந்து அண்ணன் எப்படி புரியுது?
சரி. பண்பாடு கெட்டு போய் பாடும் வாக்குதே, நாகரிகம் மாறி போய் நாசமாக்குதே. அம்மா பண்பாடு கெட்டு போய்
பண்பாடு பாடும் வார்த்தையிலே நாகரிகம் போய் நாசமாச்சுதே.
நாகரிகம் மாறி போய் அன்பு கோயிலும் மசூதியும் இடிஞ்சு போகுதே,
கோயிலும் மசூதியும் இடிஞ்சு போகுதே.
அந்த பசு ரயில் குண்டு வெடிச்சு உயிரும் போகுதே.
அந்த பஸ் ஏறியும் கொண்டே வெடிச்சு கையில் போகுதே.
அடுத்த.